சிம்பிளாக ஈஸியாக கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் beans paruppu usili எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த paruppu usili வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பண்ணுவாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. இதுக்கு முதல்ல துவரம்பருப்பு, கடலை பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா வரமிளகாய் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாம். எட்ஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஓரளவுக்கு நம்ம தின்னாவே கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு பண்ணுவாங்க. தனியாக பீன்ஸை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா usili போட்டு பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தாளித்து விட்டு அதோடையே சேர்த்து நம்ம வந்து பீன்ஸை வதக்குவோம். அப்போது பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும் வேக வைக்கிறதோட. இதுக்கப்புறமா பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் வந்து பெருங்காயம் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இல்லைன்னா நீங்கள் வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போது பீன்ஸை போட்டுட்டு அந்த ஆயில்லையே நல்லா வந்து வதக்கணும். இதுக்கு வந்து நான் ரொம்ப ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணலை. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வதக்கிறதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் சேர்த்து வணக்கும்போது அந்த பச்சை வாசனையும் போகும், அந்த காய்க்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இதுக்கு தேவையான உப்பு, மிளகாய் தூள் போட்டு வதக்கலாம். ஸோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டேஜில் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணியை வடிக்கிற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. தாளிச்சுட்டதுக்கப்புறம் தண்ணியை வடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் போயிடும். இதுக்கு தேவையான மஞ்சள் தூள்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. எப்போவுமே காய்கறிகள்லாம் வந்து ஒரு 90% மட்டுமே வந்தால் போதும். அதனோட கிறிஸ்பினஸ் இருக்கணும். ரொம்ப சொத சொதன்னு வந்துருச்சு அப்படின்னா சத்துக்களும் போயிடும். அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, ரொம்ப நேரம் வச்சுருக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதுவுமே ஊறிடுச்சு. ஸோ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், பெருங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ஜீரகத்தோடு சேர்த்து நீங்கள் சோம்பு போடலாம், இல்லை அப்படின்னா பூண்டை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம். இப்போ பருப்பு உசிலிக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பருப்பு போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ இது இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். நம்ம அரைச்சதுக்கப்புறமா இட்லி தட்டில் வச்சுட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி வதக்கினீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லைன்னா நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு டைரெக்டாக பீன்ஸ்லேயும் போடலாம். இதுக்கு தேவையான நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது மிக்சியில் வந்து அரைக்கும் போதே கூட நீங்கள் இதெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா அந்த உதிரி உதிரியாக வந்துருச்சு. ஸோ இன்னொரு 2 நிமிஷத்தில் இது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கட்டி கட்டியாக இருந்துன்னா கூட நீங்கள் உடன் ஸ்பூன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வச்சு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னாவே அது உடஞ்சிரும். ஸோ அதனோட பச்சை வாசனையெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது அதனோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ண மாதிரி வந்துடும். இதில் வந்து நீங்கள் கடலை பருப்பு மட்டுமே கூட வச்சு பண்ணலாம். கடலை பருப்பு பாசி பருப்பும் போடலாம். ஸோ உளுந்து போட்டு பண்ணலாம். ஸோ உங்களோட விருப்பப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள். வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் போட்டு பண்ணி பாருங்கள். தேங்காவோடு சேர்த்து அரைச்சும் பண்ணலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். நமக்கு இந்த பீன்ஸில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணால் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது வறுத்த அந்த paruppu usili, அதுக்கப்புறமா தேங்காய் ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். ஒரு நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது அந்த மசாலாவோட சேர்த்து அந்த பீன்ஸும் வந்து வேகும். அப்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜிலலாம் நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு சிம்பிளான ஹெல்த்தியான paruppu usili ரெடி ஆகிடும். சாதம் மில்லர்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த வெஜிடபிளில் வேணாலும் பண்ணலாம். முட்டைக்கோசுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்.